ஓட்டு சிட்டு நல்லா மடிச்சி அந்த பாக்ஸ்ல போடுங்க ஏய் அண்ணே ஓட்டு ஸ்லிப் கொடுத்துட்டா மட்டும் பத்தாது ஓட்டு போட்டு வெளிய வரேன் போற நம்மளுக்கு போட்டு காணாங்கறத கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க சரிங்க அண்ணே ஆ ஏய் யார் கோட் போட்ட உனக்கு தான போட்ட ஏய் உண்மை சொல்ற சத்தியமா உனக்கு தான போட்ட சரி போ ஏய் அப்படியே பின்னால வா யார் கோட் போட்ட உனக்கு தான போட்ட உண்மை சொல்லு சத்தியமா உனக்கு தான போட்ட அந்த ஆள் என்ன சொன்னே அவனுக்கு போட்டேன்னு சொன்னேன் ஏன்டா என்ன சொன்னே உனக்கு போட்டேன்னு சொன்னேன் இதுல எதுல உண்மை ரெண்டும் உண்மைதானே என்னடா சொல்ற அண்ணே அவர்த்த வாங்குன காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து உங்கட்ட வாங்குன காசுக்கு தென்னமரம் சின்னத்துல ஒரு குத்து ஆக மொத்தம் ரெண்டு குத்து ரெண்டு குத்துனே மூணாவது குத்து நான் குத்தவா குத்துனே உன் கையை தரமா குத்து ஐயா எல்லா கட்சியா ரெண்டு காசு வாங்குறது எல்லா கட்சியும் போறது ஐயோ பகை இல்லாம போறீங்க ஒரு ஒரு யோக்கிய நார பயில வளைச்சு வளைச்சு குத்திட்டானையா ஏய் டேய் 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 வாங்க அம்மா நீ யாரு கூட்டு போட்ட நான் சின்ன தென்னமரத்துக்கு தான போட்டுர்க்கேன் சும்மா சொல்றா என் ஆத்தா செய்துமா தென்னை மரத்துக்கு தானே போட்டேன் வேலாண்டா அட என் பொண்டாடி சேத்தமா தென்னை மரத்துக்கு தானே போட்டேன் நான் ஏற்கனவே வந்து குடுக்கண்டா அட என்னன்ன நீங்க என் புள்ள செக்கியமா தென்னை மரத்துக்கு தானே போட்டேன் எனக்கு நம்பிக்கை இல்ல நீ இப்படி நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுவேன்னு தெரிஞ்சுதான் நான் ஓட்டு போட்ட சீட்டியே கொண்டு உணர்ந்துருக்கேன் ஓட்டு போட்ட சீட்டியா பின்ன என்னண்ணே இங்க பாருங்கண்ணே தென்னை மரத்துல போட்டுக்கண்ணா போட்டுக்கண்ணா போட்டுக்குண்ணா போட்டுக்கண்ண

சரி சரி போங்க தெரியாம பண்ணேன் அதுக்கு உங்க பேர் சொல்றீங்க இது பார் அதிகபடி பேசாத அபிஷ்ட் வாய பொத்து ஏ வாயா வாயா டேய் அன்பு நம்ம எவ்வளவு மணி அடிச்சாலும் ஆள் பாக்குற மாதிரி இல்ல பக்கத்துல இருக்க பாட்டிய தான் பாக்குற ஆளுங்க மிரட்டற ஆளுங்க அதனால வேற ஐடியா சாமி குமர மாதிரி கண்ண முடிட்டே போய் நேர் அந்த பிள்ளை மேல மோதிரு லெஃப்ட் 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 ரைட் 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 லெஃப்ட் லெஃப்ட்

நான்ங்க காலே தேங்காய் சாரி கேட்டேன். நீங்க எங்க थैங்க் சொல்றீங்க ஆக்ஷுலா உங்க கூட பேசணும் இருந்தங்க நான் வந்தேன் இவன் என்னனுமோ ஐடியா கொடுத்தான் ஒண்ணு வேல கேவல கடைசி பாருங்க ஆண்டவனே பாத்து ஒரு தேங்காய் மூலமா உங்கள முதல்ல பேச ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவனுக்கு ரெண்டு தான் இருப்பான் இந்த அவனுக்கு கிடைக்குமா என்னடி தேங்காய் பொறுக்குற பசங்க பேசிட்டு இருக்க வா ம்

ஹலோ யாருங்க வேணும் சுப்பையாங்களா ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க ஹலோ யாருங்க வேணும் சுப்பையா கூப்பிடு ஓ சுப்பையா சாரா ஒன் செகண்ட் வெயிட் பண்ணுங்க எவ்வளவு ஒர்க்குடா என்ன போன் எடுத்து கீழே வச்சிருக்காங்க யாருக்கு போன் வந்துருக்குமோ

அண்ணே ம் உங்கள் தயவுல எனக்கு நாற்பத்தஞ்சா கட்டத்தில் தலைவர் உதவி கொடுத்தீங்க ஆமாம் அந்த சின்னசாமிக்கு தெனா உதவி கொடுத்தீங்க ஆனால் நான் மதிக்கவும் மாட்டேங்கிறாங்களே எல்லாமே நான் தாங்கிறோம் கொஞ்சம் கண்டிச்சு வைங்களேன் அண்ணே அது மட்டும் இல்லை முருகேசன் ரொம்ப சேட்டை பண்ணுறான் ஹலோ யார் பேசுறதுங்க

இங்க ஹோட்டல்ல தங்கறது குடுக்குற வாடகைல முக்காவாசி வாடகை என்ன கரெக்டா குடுத்துறணும் இங்க பார் பாரி இவங்க மத்த கேஸ் மாதிரி கிடையாது இவங்க ஸ்பெஷல் கெஸ்ட் நீ பாத்துக்கணும் ரசிகா இருந்து பாத்துக்கணும் கெஸ்டா சொல்லவே இல்ல சார் சார் இனி வாடகை தேவ இல்ல வீடு ஃப்ரீ வாடகை ஃப்ரீ சாப்பாடு ஃப்ரீ எல்லாமே ஃப்ரீ ஓகே ரசிகா தேங்க்ஸ் ஓகே ஹாய் கெஸ்ட் ஃபாலோ மீ ரசிகா இந்த ரசிகா அதுக்குள்ள மாறிட்டான் ஆஹா வேற நடக்குதா என்னடா இன்னத்துல லூசு மாதிரி என்னச்சு எங்க அப்பத்தா அவர் பழமொழி சொன்னா எலிதான் காயுதுனா எலி புழுக்கு எதுக்குடா காயு நினைச்சேன் கூட வந்தது தானே சொல்லாம சொல்லி காட்டுற இதுக்கெல்லாம் உனக்கு ஒரு பலன் இருக்குடா என்ன பலன் ஊட்டியில சளி பிடிச்சி சேரிலே போறேன்னு சொல்ல போற அதான கையில மணி சவுண்ட் எங்க இருந்து வருது எல்லாம் வாயில இருந்துதான் என்னடா ஆச்சரியமா இருக்கு அவன் குளிர்ல

பிரேக் ஆயில் இருக்கு அது என்ன பேக் ஆயில் அதாவது பின்னால தடவு உட்காந்து உட்காந்து கல்லு மாதிரி காய்ச்சி போச்சு உணர்ச்சியே இல்ல உணர்வு ஒரு மாதிரி ஒரு ஆயில் வரும் அப்ப ஒண்ணு செய் பெட்ரோல் கொஞ்சம் தரேன் தேங்காய் எண்ணெய் மாதிரி கையில ஊத்திக்கினே நல்லா பின்னாடி தடவிட்டே வத்தி குச்சி கொளுத்தி பின்னாடி வையே நல்ல பளபளன் பழுத்து உணர்ச்சி வந்துரும் என்ன நக்கலா பின்ன என்னயா பின்ன வந்தமா பெட்ரோல் போட்டமா போனமா இல்லாம பேக் ஆயில் ஃப்ரண்ட் ஆயில் போயா போயா கேடியா வேண்டியா கேடியா வேண்டியா கேடியா நம்மள கண்டாவே मारிராங்கய்யா தெரியும் போல ஸ்டாப் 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 பாறே என்னடா இங்க நிக்கிறே வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு நான் என்ன நடமாடும் பஞ்சர் கிரைய வச்சிருக்கா அப்படியே தள்ளிட்டுப் பண்ண அவன் தூக்கandırப்பா அவண்ட போய் ஒட்டு ஆ அன்பு ப்ளீஸ் 10 மணிக்கு வீணாக்கு டெஸ்ட் எல்லாம் எடுக்க முடி கொஞ்சம் ஹாஸ்பிடல் இறக்கி விட்டுடுங்க வண்டியை எங்க மேட இருக்கு வேணா நீ பின்னாடி உட்காரு நான் முன்னால நிக்கிறேன் வாடா நீங்க நில்லு அவங்க வீணாக்கு டெஸ்ட் எடுக்கணும்ங்கறாங்க நான் அவங்கள கூட்டிட்டு போறேன் அப்ப நான் எங்க போறே ஓ நீங்க வண்டிக்கு பஞ்சர் போட்டுட்டு மெதுவா ஹாஸ்பிடலுக்கு எடுத்துட்டு வாங்க ப்ளீஸ்

பெட்டி படுதா வா வா நம்ம பைய லவ் பண்ணதுக்கு கண்ட வேட்டலாம் இருக்கு சை ஐயோ அம்மா புண்டகை டீ ஸ்டார் என்ன பண்றது டீ குடிக்கலாம் பார்த்தா பத்து விஷயம் கிடையாது ஊர்ல ஒரு தெரியாது சமாளி பா கே ராமசாமி உயிர் பிரிந்தது இன்று உடல் தகனம் எல்லா நடிகர்களும் விருதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர் அடாடா அடாடா அண்ணே எப்படிப்பட்ட நடிகனே நகைச்சுவையாகவும் நடிப்பாரு குணச்சத்திரமாகவும் நடிப்பாரு

எங்க ரெண்டு பேத்துக்கு ரெண்டு டீயா போடு அண்ணே ரெண்டு மூணா போடுங்க நான் என்ன சொல்றேன்னா சின்ன பிள்ளையா இருக்கட்டும் பெரிய பிள்ளையா இருக்கட்டும் நியாயம் நியாயமா இருக்கணும் நீ ஊருக்கு பெரிய ஆளா இருக்கலாம் அத காண்டி ரோட்ல போறவன போற கூப்டு உன் கையில என்ன இருக்கு உன் வீட்ல என்ன இருக்கு ஜாமான் ஜட்ட என்ன இருக்கு இது என்னன்னு கேட்டா என்ன நியாயம் சாலி தலமா பேசிக்கிட்டு இந்தாங்க ரெண்டு மூணா தான போடுங்க ஆமா ஆமா கொட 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 அதாவது வாய்க்கு வந்த படி எல்லாம் பேச இருந்தாலும் நியாயமா பேசணும் மாலியா ஏனே பெருமாளா வந்தாப்லயா யார் நம்ம பெருமாளா அவன் காலையில வந்துட்டு பணத்தை கொடுத்துட்டு பஸ்ல போயிட்டானப்பா இது பெருமாள் வந்தானா

எது ராமசாமி வந்தானா என்னனே ஐயோ ஐயா கேக்கு ஏனே சொல்றே இல்ல انا மோலே ஆவணும் பலகம் எனக்கு யார் ராணி எது யார் ராணி ஏனே என்னனே யார் ராணி கேக்குறாரு அத நானும் கேக்குறேன் யார் ராணி கேக்க உங்களுக்கு தெரிஞ்ச பெருமாளை எனக்கு தெரியும் உங்களுக்கு தெரிஞ்ச ராமசாமி எனக்கு தெரியும் போது என்ன யாரா இருக்கே ஏய் பெருமாளை ராமசாமி நாங்களே பார்த்ததுல உனக்கு அப்புறம் தெரியும் அப்ப தெரிஞ்ச மாதிரி பேசுனீங்க டேய் நீ குடுக்கிற இம்ச தாங்க முடியாம உன்னை விரட்டி விடுறதுக்கு குத்து பா சொன்னோம்டா நீங்க குத்து மதிப்பா பேசற காண்டி எனக்கு தெரிஞ்ச பெருமாளை ராமசாமி நான் விட்டு கொடுத்து பேச முடியாதுங்க அவங்க உசுறு குசுறா அண்ணுங்க தெரியுமா உங்களுக்கு எல்லாம் பேச பேச கிரி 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 அக்கே கிரி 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 என்னைக்கு நீங்க கை நீட்ட ஆரம்பிச்சிட்டீங்களோ இதுக்கு அப்புறம் நானா பேசி பிரச்சனை இல்ல நான் இப்பவே போய் பெருமாளை ராமசாமி கூட்டி வந்து பஞ்சாயத்து வெச்சிக்கிறேன் பெருமாளை ராமசாமி அண்ணே

பாயில வந்து புடிக்க திங்க ஆசைப்பட்டவன மிச்ச மீதி இல்லாம வாங்கிட்டு கம்பிக்குள்ள இப்படி ஒரு டிரிக்ஸ் இருக்குன்னு தெரியாம போச்சு எனக்கு கடைசியில்